எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவதற்கு இந்த கிளிநொச்சி மண்ணிலே தன்னுடைய தமிழ் பணியினாலே மிகப்பெரிய சிறப்பினை ஆற்றி வருகிறவர், நீண்ட காலமாக தமிழுக்கும் தமிழ் இலக்கியங்கள் குறிப்பாக திருக்குறளுக்கு மிகுந்த பெரிய விழாக்களை எல்லாம் எடுத்து தமிழையும் மொழியையும் சிறப்பிக்கின்ற பெரியவர், அன்புக்கும் வாழ்த்துக்கும் உரிய தூய தமிழே தன்னுடைய வாழ்வாக அமைய வேண்டும் என்று தன்னுடைய பெயரையே தூய தமிழிலே மாற்றிக்கொண்ட கிளிநொச்சி தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய வே. இறைபிள்ளை ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்போடு அழைக்கிறேன்.
என்னை நன்றாக இறைவன் படைத்தன, தன்னை நன்றாய் சிந்தித்தேன். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் வவுனியா தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் தமிழருவி வே. சிவகுமாரன் அவர்களே, ஐக்கிய நாடுகள் வாழ்வாதார திட்டப்பணிப்பாளர் பத்மானந்தன் அவர்களே, இந்த மாவட்டத்திலே இசையை கவின்கலைகளை வளர்த்து கொண்டிருக்கும் அந்த பரந்தாமன் கவின்கலை கல்லூரி இயக்குனர் சவுந்தரராஜா அவர்களே, இந்த நூலை கவிதையாக்கி வெளியிட முன்வந்திருக்கின்ற இந்த கவிதையினுடைய செவ்வானத்தினுடைய கவிஞர் அவர்களே, அவையோரே, உங்கள் யாவருக்கும் எனது வணக்கம். கவிதை புனைவது என்பது ஒரு கலை, பூக்களை கட்டுவதும் என்பது கலை. பூக்களை கட்டுவதும் அதிலே பூக்களை கட்டுவது கலை, சொற்களை கட்டுவது கலை. கட்டப்பெற்ற பூக்களும் ஒரு ஒரு கட்டப்பெற்ற பூக்கள் வந்து ஒரு பூ, அதாவது நாராக, அதாவது சரமாக இருக்கும். கட்டப்பட்ட சொற்கள் தான் கவிதையாக பரிணமிக்கின்றன. இந்த கவிதை என்பது ஒரு எல்லாரும் தான் புத்தகங்களை கவிதைகளை ஆக்கி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நெஞ்சத்தை தொடுகின்ற ஏதோ இருபது கவிதைகளை வெளியிட்டு நாங்கள் மக்கள் மத்தியிலே வெளியிட்டு அதை அவர்களுக்கு என்ற பொன்னாடையை போர்த்து நாங்கள் கௌரவிக்கின்றோம். ஆனால் கவிதைகள் நிலைத்து நிற்கக்கூடிய கவிதைகளாக பல இருக்கின்றவென்றால் மிகவும் அரிதாகவே இருக்கின்றது. அந்த வகையிலே ஈழத்திலே மகாகவியினுடைய கவிதைகள், திமிழத்திமிழனுடைய கவிதைகள் இவையெல்லாம் நிலைத்து நிற்கின்றன. நாம் கூடுதலாக கவிதைகளாக நாங்கள் படித்துக் கொண்டிருப்பது உயர்தனி செம்மொழி ஆகிய தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை வழங்கிய தமிழ் சங்ககால இலக்கியங்களும் ஐம்பெரும் காப்பியங்கள் அவர்களுடைய தனித்துவமான கவிதைகள் தான் இந்த செம்மொழி அந்தஸ்தை கொடுத்தன. அந்த வகையிலே இன்று நான் அந்த என்னுடைய கவிதைகளை நான் படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்க இல்லை. இப்படி நான் ஒரு பார்வையாளராகத்தான் இருப்பேன் என்று சொன்னேன். ஆனால் ஒரு வாழ்த்துரையை வழங்குவதற்கு இங்கே அழைத்த பொழுது நான் அதை ஒரு கவிதை தந்திருந்தால் நான் ஒரு என்னுடைய உரையை தயார் பண்ணி இங்கே உரையாற்றிருக்க முடியும். எனவே எப்படி இருந்தாலும் கவிதை, அதாவது ஒரு நானூறு வரியிலே எழுத வேண்டிய ஒரு ஒரு விவரங்களை நாலு வரி கவிதையிலே அடக்குகிறார். அந்த நாலு வரி கவிதையை அடக்கிற பிற்பாடு தான் அது உண்டு நாங்கள் நினைவிலே வைத்துக் கொள்கின்றோம். சிலப்பதிகாரத்திலே ஒரு அடி இருக்கின்றது, ஒரு நான்கு வரி பாடல். மெய்யிற் கொடியும் விரிந்த விரித்த கருங்குழல் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையக்கோன் கண்டனவே தோற்றான் அக்காரிகன சொற்செவியில் உடையவே தோற்றான் உயிர். இது ஒரு ரெண்டு பக்கம் நிறைய எழுத எழுதக்கூடிய ஒரு விவரங்களை ஒரு நாலு வரியிலே கவிதையாக அதுக்கு எல்லாவற்றையும் அடக்கியிருக்கிறார் இளங்கோவடிகள். இங்கே நான் மேலோட்டமாக பார்த்த பொழுது இங்கே இதிலே வசன கவிதை இருக்கின்றது, மரபு கவிதைகள் இருக்கின்றன. மேலோட்டமாக பார்த்து எனக்கு பிடித்த அந்த தலைப்புகள் இந்த சமுதாயத்திலே இந்த சமுதாயத்தில் அதாவது ஊறி போய் கிடக்கின்ற மூட நம்பிக்கைகள் எல்லாவற்றையும் நாங்கள் கண்டித்து அதை எதிராக எழுதுவதில்லை இந்த காலத்து கவிஞர்கள். அதை எழுதாம் எழுத முன்வர வேண்டும். முள்ளிவாய்க்காலை பற்றியே தான் நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம், அது வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த சமுதாயத்தை ஊறி கிடக்கின்ற தமிழ் வளர்ச்சி அடைந்திருக்கிறான்னு கேட்டு யாரையும் கேட்டால் நான் தமிழ் வளர்ச்சி அடைவதை தான் கூறுவேன்.
ஏனெனில் ஆலயத்தில் கோவிலில் தமிழ் இல்லை, திருமணத்தில் தமிழ் இல்லை, வாய்ப்பேச்சில் தமிழ் இல்லை. இதை அழகாக முடியாது சொல்லுவார். அந்த கவிதை, இந்த தமிழ் வளர்ச்சி என்பது நம்முடைய வாழ்வியலிலே, நம்முடைய வழிபாட்டிலே, திருமணத்திலே, அன்றாட நிகழ்வுகளிலே தமிழ் பயன்பட வேண்டும். அந்த தமிழ் பயன்படக்கூடிய அளவுக்கு நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகள் அமைய வேண்டும். இது அதிலே ஒரு கவிதை, அதாவது கவிதையும் ஒரு பக்கம், ஒரு இதழ், வளர்ச்சிக்கு ஒரு இதழ். தாமரைப்பூ எவ்வாறு பல இதழ்கள் கொண்டிருக்கின்றதோ, ஒளி சூரியனின் கதிர்கள் பல கதிர்களாக இருக்கின்றதோ, அதே போல தமிழனுடைய வளர்ச்சி பல்வேறு விதமாக அமைய வேண்டுமாயிருந்தால் அது வளர்ச்சி என்பது அன்றாட வாழ்வினுடைய, அதாவது அந்த கவிதையினுடைய வளர்ச்சி, தமிழனுடைய வளர்ச்சி அன்றாட வாழ்வில் நடைபெறுகின்ற மூடத்தனங்களை, அதாவது மூட நம்பிக்கைகளை தமிழ் பயன்பட வேண்டும் என்ற ஒரு ஆக்ரோமான ஒரு சில செயற்ப, அதாவது கவிதை வடிவிலேயாவது வெளிவர வேண்டும். முடியரசன் சொல்வார், என்ன முடியரசன் கவிதையில பாடியிருக்கின்றார், என்ன அவருடைய கவிதைகள் எல்லாம் எங்களுக்கு மிகவும் ஆக்ரோமமாக இருந்தது. அந்த வகையில் நான் சிலவற்றை இங்கே பார்த்தேன். எனக்கு என்னுடைய முன்னாள் தமிழ்ச்சங்க தலைவர் கனக மகேந்திரா அவர்கள் வாழ்த்துறை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வாழ்த்துறை கூட நான் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்க இல்லை. எனவே அந்த கவிதைகள் வந்து உண்மையிலே கவிதை தான் மனதிலே நிற்கக்கூடியது. பல பக்க விஷயங்களை நாலு வரியிலே அல்லது எட்டு வரியிலே நிற்கக்கூடிய வாய் அவர்கள் எழு எழுதுவார்கள். இந்த திரைப்படத்தில் பார்த்திருப்பீர்கள். ஆனா அவன்னா ஈனா படி அ ஆ இ இ, அது கவிதை வடிவிலே அந்த திரைப்பட பாடல் வருகிறது. பின்ன அந்த பிள்ளைகள் பா கேட்க பொழுது ஆனா ஆவனா அதே கவிதை வடிவிலே அதை மனப்பாடம் செய்கின்றார்கள். அந்த வகையில தான் கவிதைகள். ஒரு தமிழுக்கு பதினாறு சிறப்புகள் உண்டு. அதில் இசை சிறப்பு, இனிமை சிறப்பு, தொன்மை சிறப்பு, இப்படி பல சிறப்புகளிலே கவிதை சிறப்பும் ஒரு சிறப்பு. அந்த வகையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாய்ப்புக்காக நன்றி கூறி இவர்கள் நீடு காலம் வாழ்ந்து மேலும் மேலும் பல கவிதைகளை ஆக்கி ஒரு துடிப்பான ஒரு ஆக்கிரமமான, அதாவது உணர்ச்சியை தூண்டக்கூடிய அளவுக்கான கவிதைகளை ஆக்கி ஒரு மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறிந்து, பாரதி பாடுவான், பார்ப்பான், பணம் பறிப்பான். இன்றைக்கு பணம் பறிக்கிற கூட்டம் தான் இங்கே கூட. அதாவது ஒரு அந்த நாளையிலே குடிபூதல் என்று சொன்னால் முதல் நாள் ஆசாரி தான் பொங்குவான்.
அந்த அதாவது சாந்தி சேகரமாய் ஆசாரி தான் பொங்கி படித்து எல்லா திருவாரங்கள் எல்லாம் பாடி பாடல்களை பாடி அந்த காளியை பூக்காட்டுவார். ஆனால் இன்று அதுக்குள்ளேயும் புகுந்து விட்டார்கள். இப்படி எங்க எந்தெந்த இடத்திலே பணத்தை பறிக்க முடியுமோ அங்கெல்லாம் பணத்தை பறித்து கொண்டு இதெல்லாம் எதிர்த்து கவிதைகள் வர வேண்டும். மூட நம்பிக்கைகளை எதிர்த்து கவிதைகள் கேட்டுக்கொண்டு இந்த கவிதை ஆக்கிய கவிஞர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கும். மொழியில்லாமல் இனம் ஒன்றுமில்லை, இனமில்லாமல் நாடொன்றுமில்லை என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிளிநொச்சி தமிழ்ச் சங்கத்தினுடைய அருமை தலைவர் வே என் இறைபிள்ளை அவர்கள், நான் சொன்னது போல அவர் வாழ்வும் வாக்கும் தமிழாக வாழுகின்ற பெருந்தகை, தமிழர்களுக்கே உரிய அருமை இலக்கியமாகிய சிலப்பதிகாரத்திலே இருந்து ஒரு அழகிய பாடலை எடுத்து இவ்வாறு ஒரு கவிதை எவ்வளவு செய்திகளை தான் சொற்சிட்டு கொண்டதாக இருந்தாலும் எவ்வளவு செய்திகளை நாலு வரியிலே அடக்கி அந்த பெருமையை அவர்கள் எடுத்து காட்டினார்கள். அது மட்டுமல்ல, தமிழ் முறை திருமணங்கள் பலவற்றை நடத்தி வைத்த பெருமைக்குரியவர் அவர். திருக்குறளையும் திருமுறைகளையும் மட்டும் வைத்துக் கொண்டு எந்த வேத மந்திரங்களும் இல்லாமல் பல தமிழ் முறை திருமணங்களை நிகழ்த்தி வைத்த ஐயா அவர்கள் இன்றைக்கு எங்களுடைய சடங்குகளிலே கூட இன்றைக்கு பலவிதமான கலப்புகள் வந்துவிட்டது என்கின்ற அந்த செய்தியையும் அதுகளும் கவிதைகளாக வர வேண்டும் என்று அவர்கள் இந்த வாழ்த்துறையிலே அருமையாக குறிப்பிட்டார்கள். ஒரு மூத்த தமிழறிஞர் இந்த விழாவிற்கு வாழ்த்துறை நிகழ்த்தியது உண்மையிலேயே பிரதீபனுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதம்.